காலை வணக்கம். இந்த சுகாதார சட்டங்கள், என்வாயர்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், அதை வந்து அது சம்மந்தமான தீர்ப்பு இது. சமூக சிந்தனை உள்ளவர்களுக்கு இந்த தீர்ப்பு ரொம்ப உதவும். இந்த பெரிய கட்டடங்கள், நடவடிக்கைகள், தொழிற்சாலைகள், இப்படி பல விஷயங்கள் வந்து மனித சுகாதாரத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் வேலை செய்கிறதுனால இதை வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சமூக ஆர்வலர் வழக்கு போட்டிருக்காரு. இது என்னன்னா, பெரிய அநியாயம் என்னன்னா, ஒரு இஏ நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஒன் டைம் ரிலாக்ஸேஷன் சொல்லி ஏற்கனவே தப்பு பண்ணவங்களுக்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் அனுமதி கொடுத்தாங்க. ஒன் டைம் சொல்லிவிட்டு பல டைம் கொடுத்துருக்காங்க. அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. இந்த சட்ட பயிலுகிற மாணவர்கள், முதுகலை ப மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாரும் இந்த தீர்ப்பை வந்து ஆழமாக படிங்க. என்வாயர்மெண்ட் ஆக்டை பற்றி பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி ஒன் ஏ அமெண்ட்மெண்ட் ஏன் வந்தது, ஏன் இந்த அரசாங்கம் இப்படி மெத்தனமாக ச பொருளாதார வளர்ச்சிக்காக வேண்டி நம்மளுடைய சுகாதாரத்தை, மனித வளத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது A I R two thousand twenty five Supreme Court twenty eight forty three, A I R two thousand twenty five Supreme Court twenty eight forty three, Vanashakti versus Union of India. அது வந்து இந்த இஐஏ நோட்டிஃபிகேஷன், இந்த ஒன் டைம் சர்டிஃபிகேட் தராங்க பாரு, அது வந்து எக்ஸ்போஸ்ட் ஃபேக்டோ ஈஸி கொடுத்து இவங்க வேலையை பாருன்றது. அது வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் பிரகாரம் ஸ்ட்ரக் டவுன் பண்ணிட்டாங்க. அது வந்து நிறைய விஷயங்கள் இதில் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஆழமாக படிச்சிங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க படிங்க, மற்றவங்க ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மத்திய அரசாங்கத்தை இந்த தீர்ப்பு மிகவும் கடுமையாக விமர்சித்து இருக்குது. அது யாரெல்லாம் இதில் வந்து, அது காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து ஜனதா ஆட்சி, அதுக்கப்புறம் வந்த ஆட்சிகள், இறுதியாக பாரதிய ஜனதா கட்சியில் இதெல்லாம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை போட்டு பணக்காரர்களுக்கு சாதகமாக உத்தரவு பிறப்பித்து இந்திய மக்களினுடைய சுகாதாரத்துக்கும் பாதுகாப்புக்கும் தீங்கு விளைவிக்கின்ற சட்டங்கள் சொல்லி குவாஷ் பண்ணிட்டாங்க. படித்து பார்த்துங்க. காலை வணக்கம். நன்றி.